துணை முதல்வராகும் உதயநிதி அமைச்சரவையில் நடக்கப் போகும் அதிரடி மாற்றம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தமிழக அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட இருப்பதாகவும் தமிழக தலைமைச் செயலாளர் விரைவில் மாற இருப்பதாகவும் அதனையடுத்து உதயநிதி துணை முதல்வராக பதவியேற்க உள்ளார் என்றும் மூத்த பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான 5ஆம் கட்ட தேர்தல் 8 மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது. இந்தியா கூட்டணிக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதாக அரசியல் வியூகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே ஜூன் 2க்கு பிறகு திமுக மாநில அமைச்சரவைகளில் மாற்றம் நடக்கும் என்று சில நாட்களாகவே தகவல் கசிந்து வருகிறது. மேலும் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி என்பது உறுதி என்றே எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதற்கு ஏற்றாற்போல் உதயநிதியும் தேர்தல் முடிவுக்கு பின் ஓட்டுகள் குறைந்த பூத் கமிட்டி வார்டுகள் அதற்கான காரணங்களையும் அறிக்கையாக தரும்படி நிர்வாகிகளிடம் கேட்டுள்ளார். இந்நிலையில் திமுக அமைச்சரவை மாற்றம் குறித்து மூத்த பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் பேசுகையில், இப்போது உள்ள தலைமைச் செயலாளர் அடுத்த மாதம் ஓய்வு பெறுகிறார். அடுத்த முதலமைச்சரின் செயலாளர் முருகானந்தம் அந்த பதவிக்கு வரலாம். 2 மாதங்களுக்கு முன்னதாகவே உதயநிதிக்கு துணை முதல்வராக பதவி வழங்க இருப்பதாக பேச்சு எழுந்தது. இப்போது மக்களவை தேர்தல் முடிந்துவிட்டது. இனிமேல் திமுகவின் ஒவ்வொரு முடிவும் அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கியே இருக்கும். ஆகவே மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புகளில் மாற்றம் இருக்கலாம் அல்லது ஒரே மாவட்டத்திற்கு 2 பொறுப்பாளர்களை போடலாம். இளம் அமைச்சர்கள் பெரும்பாலும் ஆட்சி அதிகாரத்தில் சேர்க்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. கூடுதலாக ஒரு சிறுபான்மையினர் அமைச்சர் சேர்க்கப்பட்டு ஒரு அமைச்சர் நீக்கப்பட உள்ளது. ஒருவேளை காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தால் அமைச்சர்கள் மாற்றத்தில் அதற்காக கால அவகாசம் திமுகவுக்கு தேவைப்படும். அப்படி மத்திய அமைச்சரவையில் இடம்பெறவில்லை என்றால் தமிழ்நாட்டில் உடனடியாக அமைச்சர்கள் மாற்றம் நடக்கும் என்பது உறுதி. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் கிட்டத்தட்ட முடிவுக்கு எட்டப்படாத நிலையில் 5 அமைச்சர்களுக்கான மாற்றம் நடப்பதாகவும் அந்த பட்டியலில் ஏற்கனவே பாதி முதல்வராகத்தான் செயல்பட்டு வரும் உதயநிதிக்கு துணை முதல்வராக பதவி வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தொழில்துறை அமைச்சர் பொறுப்பும் கூடுதலாக கொடுக்கப்படும் என்ற தகவலும் கிடைத்துள்ளது. இப்போது தொழில்துறை அமைச்சராக உள்ள trb rajaa, ptrpalanivelthiyagarajan, Sekar Babu, Muthusamy ஆகியோரது அமைச்சர் பொறுப்புகள் மாற்றப்படலாம் என எதிர்பார்ப்பு நிலவுகிறது என தெரிவித்துள்ளார். தமிழக அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட இருப்பதாகவும் தமிழக தலைமைச் செயலாளர் விரைவில் மாற இருப்பதாகவும் அதனையடுத்து உதயநிதி துணை முதல்வராக பதவியேற்க உள்ளார் என்றும் மூத்த பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான 5ஆம் கட்ட தேர்தல் 8 மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது. இந்தியா கூட்டணிக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதாக அரசியல் வியூகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே ஜூன் 2க்கு பிறகு திமுக மாநில அமைச்சரவைகளில் மாற்றம் நடக்கும் என்று சில நாட்களாகவே தகவல் கசிந்து வருகிறது. மேலும் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி என்பது உறுதி என்றே எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதற்கு ஏற்றாற்போல் உதயநிதியும் தேர்தல் முடிவுக்கு பின் ஓட்டுகள் குறைந்த பூத் கமிட்டி வார்டுகள் அதற்கான காரணங்களையும் அறிக்கையாக தரும்படி நிர்வாகிகளிடம் கேட்டுள்ளார். இந்நிலையில் திமுக அமைச்சரவை மாற்றம் குறித்து மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் பேசுகையில், இப்போது உள்ள தலைமைச் செயலாளர் அடுத்த மாதம் ஓய்வு பெறுகிறார். அடுத்த முதலமைச்சரின் செயலாளர் முருகானந்தம் அந்த பதவிக்கு வரலாம். 2 மாதங்களுக்கு முன்னதாகவே உதயநிதிக்கு துணை முதல்வராக பதவி வழங்க இருப்பதாக பேச்சு எழுந்தது. இப்போது மக்களவை தேர்தல் முடிந்துவிட்டது. இனிமேல் திமுகவின் ஒவ்வொரு முடிவும் அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கியே இருக்கும். ஆகவே மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புகளில் மாற்றம் இருக்கலாம் அல்லது ஒரே மாவட்டத்திற்கு 2 பொறுப்பாளர்களை போடலாம். இளம் அமைச்சர்கள் பெரும்பாலும் ஆட்சி அதிகாரத்தில் சேர்க்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. கூடுதலாக ஒரு சிறுபான்மையினர் அமைச்சர் சேர்க்கப்பட்டு ஒரு அமைச்சர் நீக்கப்பட உள்ளது. ஒருவேளை காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தால் அமைச்சர்கள் மாற்றத்தில் அதற்காக கால அவகாசம் திமுகவுக்கு தேவைப்படும். அப்படி மத்திய அமைச்சரவையில் இடம்பெறவில்லை என்றால் தமிழ்நாட்டில் உடனடியாக அமைச்சர்கள் மாற்றம் நடக்கும் என்பது உறுதி. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் கிட்டத்தட்ட முடிவுக்கு எட்டப்படாத நிலையில் 5 அமைச்சர்களுக்கான மாற்றம் நடப்பதாகவும் அந்த பட்டியலில் ஏற்கனவே பாதி முதல்வராகத்தான் செயல்பட்டு வரும் உதயநிதிக்கு துணை முதல்வராக பதவி வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தொழில்துறை அமைச்சர் பொறுப்பும் கூடுதலாக கொடுக்கப்படும் என்ற தகவலும் கிடைத்துள்ளது. இப்போது தொழில்துறை அமைச்சராக உள்ள trb rajaa, ptrpalanivelthiyagarajan, Sekar Babu, Muthusamy ஆகியோரது அமைச்சர் பொறுப்புகள் மாற்றப்படலாம் என எதிர்பார்ப்பு நிலவுகிறது என தெரிவித்துள்ளார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.